இன்னொரு கேள்வி இந்த இடத்திலே கேட்கப்பட்டிருக்கிறது. திருமணம் முடித்து கணவனை இழந்த பெண் இரண்டாம் திருமணம் செய்வதற்கு அனுமதி உண்டா? எனவே இந்த இடத்திலேயும் ஒரு உரிமை பிரச்சனை சம்பந்தப்படுகிறது. இரண்டாம் திருமணம் செய்வதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறதா? அல்லது கணவன் மரணித்தால் அதனுடன் வாழ்க்கைக்கு பெண்ணும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறதா? இஸ்லாமிய கோட்பாடு என்னவென்றால், இஸ்லாம் உலக தேவைகளை, உலகிலே ஒருவன் மனிதனாக நல்லொழுக்கம் உள்ளவனாக வழி தவறாமல் வாழ்வதற்கான சகல வழிகாட்டல்களையும் இஸ்லாம் கொடுத்திருக்கிறது எல்லா துறையிலும். சரி, ஒரு பெண், வாலிப பெண், நல்ல வாலிபத்தன்மையில் இருக்கிறாள், திடீரென கணவன் மரணித்து விட்டார். உதாரணத்துக்கு இருபத்தைந்து வயது என்று வைத்துக் கொள்வோம். சரி, இருபத்தைந்து வயது வாழும் வயசு, ஆசைகள் மேலோங்கி போயிருக்கும் வயசு, எல்லா ஆசைகளும் உயிரோட்டமாக இருக்கின்ற காலம். எனவே கணவன் மரணித்ததற்காக இந்த பெண் பலியாகுவதா? இப்படி கணவன் மரணித்தால் இரண்டாம் திருமணம் கூடாது என்று சொன்னால் இந்த பெண்ணுடைய ஆசைகள், தேவைகள் எப்படி நிறைவேற்றப்படும்? எனவேதான் நிறைய பேர் தவறான வழிகளில் ரகசிய உறவு உறவுகள் இருந்து கொண்டிருக்கிறார். இஸ்லாம் என்ன சொல்கிறது? இல்லை, கணவன் மரணித்ததற்காக நீ உனது வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மாறாக நீ இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம், உன்னுடைய வாழ்க்கையை தொடரலாம், ஒழுக்கமிக்க சமுதாயத்தை உருவாக்கலாம், நல்லொழுக்கமுள்ள சமுதாயத்தை சந்ததியினரை உருவாக்கலாம். எனவே இஸ்லாம் இப்படிப்பட்ட விதிமுறைகள், சட்டங்களை வகுத்ததன் மூலமாகத்தான் நிறைய ஒழுக்க சீர்கேடுகள், சமூக சீர்கேடுகள் பாதுகாக்கப்படுகிறது, அதிலிருந்து சமுதாயம் பாதுகாக்கப்படுகிறது. எனவே முஸ்லிமான ஒரு பெண் அல்லது இஸ்லாத்திலே இருக்கின்ற ஒரு பெண் தன்னுடைய கணவனை இழந்தால் இரண்டாம் திருமணம் முடிப்பதில் எந்த விதமான இடையூறையும் இஸ்லாம் விடுக்காது என்பது இந்த கேள்வியினுடைய பதிலாகும்.